ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா index ஃபண்ட். index ஃபண்டுனா என்ன? பங்குச்சந்தையில் நமக்கு வந்து ஏற்றத்தையும் இறக்கத்தையும் சொல்கிறது எதுனா சென்செக்ஸ், நிஃப்டி. நிஃப்டினா தேசிய பங்குச்சந்தை, சென்செக்ஸ்னால் பாம்பே பங்கு பாம்பே பங்குச்சந்தைன்னு சொல்லுவாங்க, மும்பை பங்குச்சந்தைன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து பல செக்டார்ஸ் இருக்கும். Large cap, mid cap, small cap, auto cap, அப்புறம் மெடிகேப், அப்புறம் ஆயில் கேஸு, கோலு அப்படின்னு ஏகப்பட்ட செக்டார்ஸ் இருக்கும். அந்தந்த தொழிலை பொறுத்து ஐடி செக்டார்ஸ்னு பிரிச்சிருப்பாங்க. அதோடைய ஏற்று இறக்கத்தை பற்றி அதில் முதலீடு பண்ணுறது தான் index ஃபண்ட். வாங்க அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். index ஃபண்ட் சந்தையின் போக்கை அளவிடும் சென்செக்ஸ், நிஃப்டி குறியீடுகளை தவிர சந்தை மதிப்பு வாரியாக large cap, mid cap, small cap sector wise உள்ளது. இந்த குறியீடுகளின் முதலீடு செய்வதாகும். குறியீடுகளிலிருந்து ஏற்ற இறக்கத்திற்கேற்ப index ஃபண்ட் என்ஏவி மதிப்பு இருக்கும். இந்த ஃபண்டுகளை நிர்வகிக்க திறமை வாய்ந்த ஃபண்ட் மேனேஜர் தேவையில்லை. அதிக நேரமோ செலவோ ஆகாது என்பதால் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கட்டணம் மிக மிக குறைவு. குறைந்தபட்ச முதலீட்டு தொகையாக லம்சமுக்கு ரூபாய் ஐயாயிரமும் எஸ்ஐபிக்கு ஐநூறு என்று இருக்கும். சந்தைக்கு புதியவர்கள், அதிக ரிஸ்க் எடுக்க விரும்பாதவர்கள், இந்திய இந்திய பங்குச்சந்தையை நம்புபவர்களுக்கு இந்த index ஃபண்டுகளில் தாராளமாக முதலீடு செய்யலாம். index ஃபண்டுங்கிறது சங்கை போக சந்தையோட போக்கை வந்து நம்ம கணிக்கிறதுக்கு நிஃப்டிலையும் சென்செக்ஸும் பயன்படுத்துவோம். அதே மாதிரி large cap, mid cap, small cap மாதிரி செக்டார் வைஸ் வந்து தனித்தனியாக பிரிச்சிருப்பாங்க. இப்போ லார்ஜ் கேப்னா ஒரு லட்சம் கோடிக்கு மேலே சொத்து மதிப்பு உள்ள கம்பெனியை லார்ஜ் கேப்பும்பாங்க. அது கீழே உள்ளது மிட் கேப், அதோட கீழே உள்ளது ஸ்மால் கேப்புங்கம்பாங்க. அது மாதிரி செக்டார்ஸ் வைஸ் நிறையா செக்டார்ஸை பிரிச்சிருப்பாங்க. அந்த இதில் செக்டார்ஸில் உள்ள ஃபண்டில் நீங்கள் வந்து முதலீடு பண்ணுறது தான் index ஃபண்டு. இது வந்து முழுக்க முழுக்க அந்த செக்டார்ஸ் ஏறுனுச்சுன்னா உங்களுடைய ஃபண்டு, இந்த நீங்கள் முதலீடு பண்ண ஃபண்டு ஏறும், குறைஞ்சிச்சுன்னா அது குறையும். இது வந்து நிர்வாகம் பண்ணுறதுக்கு திறமை வாய்ந்த யாரோ ஒரு பெரிய ஃபண்டு மேனேஜரோ தேவையில்லை. இந்த அதிக நேரமும் நீங்கள் எடுத்துக்காது. இப்போ எப்படின்னா நீங்கள் ஈக்விட்டியில் பண்ணீங்கன்னா நல்ல கம்பெனியை சூஸ் பண்ணணும், நல்ல கம்பெனியை பார்க்கணும். இதுவே index ஃபண்டுங்கிறப்ப இப்போ எடுத்துக்காட்டுக்கு இது வந்து எந்த மாதம், ஜூன் ஜூலை மாதம். இப்போ அடுத்து வாரது ஃபுல்லாகவே வந்து தீபாவளி ஃபெஸ்டிவல் அந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் குளிர்காலங்கிறதுனால டீ காஃபி நிறையா குடிப்பாங்கன்னா அப்போ டீ காஃபி செக்டார்ஸில் உள்ள அந்த அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் வந்து நல்லா ஏறும், ட்ரெஸ்ஸு ப்ராடக்ட்ஸ் வந்து ஏறும் index ஃபண்டு. அந்த மாதிரி நீங்கள் யோசித்து பண்ணும்போது நீங்களாவே பண்ணலாம். இதுக்கு தனியாக ஃபண்ட் மேனேஜர் தேவையில்லை. அதனால் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வெரி கம்மி. அதுக்கப்புறம் குறைந்தபட்ச முதலீடு இந்த ஃபண்டில் நீங்கள் வந்து லம்சம்னா ஒரு முதலீடு ஐயாயிரம் ரூபாயா போடலாம். எஸ்ஐபினா மாதம் மாதம் ஐநூறுரூவா போடலாம். இது யாருக்கு பெஸ்ட்டுனா சந்தைக்கு புதுசாக வரவங்க, ஷேர் மார்க்கெட்டுக்கு புதுசாக வரவங்க, அதிக ரிஸ்க் எடுக்க விரும்பாதவங்க, இந்திய பங்குச்சந்தையை நம்புபவர்களுக்கு இந்த index ஃபண்டுங்கிறத நீங்கள் தாராளமாக முதலீடு பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.